எண்ணம் அழகானால் எல்லாம் அழகாகும். R News Tamil YouTube channel.
Okay, Srinivasan sir to kindly join. நீங்கள்.
இப்போ ரோபோ ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
ரோபோ ரொம்ப வருஷமா நாங்கள் 6 வருஷமா, 5 வருஷமா பண்ணிருக்கோம்.
இங்க இப்ப முதல் முறையா போட்டுருக்கீங்களா? அதான் கேட்டேன்.
ஆமாம், 5 இயர்ஸ்.
5 இயர்ஸ் இருக்கு. அரௌண்ட் 400 கேசஸ் மேலே பண்ணியாச்சு.
இது பண்ணி காமிச்சிருக்கீங்க லைவாக எப்படி வேலை பண்ணுறது. இன்னைக்கு வந்து வேர்ல்டு லிவர் டே. லிவருங்கிறது வந்து நம்ம சொல்கிற கல்லீரல்னு இருக்கும். Right side of the body இருக்கும். கல்லீரல் வந்து உடம்புலயே இருக்கிற எல்லாத்தோட பெரிய ஆர்கன். ரெண்டாவது, அது பண்ணுற நம்பர் ஆஃப் ஃபங்க்ஷன்ஸ் வேறு எந்த ஆர்கனும் பண்ணாது. அது வந்து அவ்வளோ ஃபங்க்ஷன்ஸ் பண்ணுறது. அதனால அது ஃபெயில் ஆயிடுச்சுன்னா நிறையா ப்ராப்ளம்ஸ் வரும். ப்ளீடிங் வரும், மூளை குழம்பும், வயிற்றுல நீர் சேரும், காலில் நீர் சேரும், புண்ணுலாம் ஆறாது. எல்லாமே வந்து லிவர்லேருந்து செஞ்சு வர்றது தான். நம்ம சாப்பிட்ற சாப்பாடை உடம்புக்கு யூஸ் படுத்துகிற மாதிரி அதை மாற்றி கொடுக்கறது லிவர் தான். So liver is a very important part. இன்றைக்கி அதில் என்ன ஃபோக்கஸ் பண்ணுறோம் இன்றைக்கினா, ஃபேட்டி லிவர், கொழுப்பு லிவரில் ஜாஸ்தி ஆகிடுது. நார்மல் லிவர், ஒருத்தர் 20 வயசு 30 வயசு எடுத்தோம்னாக்கா அவர் லிவரில் ஃபேட் இருக்காது. கட் பண்ணி ஸ்டெயின் பண்ணி பார்த்தா ஃபேட் இருக்காது. ஆனால் சில பேருக்கு வந்து ரொம்ப நாளாக சர்க்கரை வியாதி இருக்குது, இல்லை ரொம்ப குண்டாக இருக்காங்க ரொம்ப நாளைக்கு, இல்லை ரொம்ப ஆல்கஹால் குடிக்கிறாங்கன்னா அவங்களுக்கு வந்து அந்த லிவரில் ஃபேட் வர ஆரம்பிச்சிடும். Fat is the first stage of damage. அந்த ஸ்டேஜில் கண்டுபிடிச்சா we can அதை திருப்பிடலாம். ஆனால் அது ஃபேட்டுலேருந்து சிரோசிஸ்னு மாறி ஃபைப்ரோசிஸ் வந்துட்டுனா அதை மாற்ற முடியாது. அப்போ வந்து லிவர் டிரான்ஸ்பிளான்ட் தான் பண்ணணும். நம்ம ஹாஸ்பிட்டலே இங்கே வந்து நம்ம இது வரைக்கும் 55 லிவர் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணியிருக்கோம், மோஸ்ட்லி சக்ஸஸ்ஃபுல்லாக.
வயசுலயே வர்றதுக்கான காரணம் என்ன?
எது?
யங் ஏஜ்லயே இப்போ வந்து
சார், யங் ஏஜில் வந்து யூஸ்வலாக ஃபேட்டி லிவர் வந்து வராது சார். இது வெரி அன்காமன். சரி, அன்லஸ் அவங்க வந்து, நாங்களாம் எங்ககிட்ட பேஷண்ட்ஸ்லாம் வந்திருக்காங்க, 7 வயசுலேருந்து தண்ணி அடிச்சிட்டு இருக்காங்க. எங்ககிட்ட 22 வயசில் வரான், என் லிவர் ஃபெயில் ஆகி அவ்வளோ தூரம் தண்ணி அடிச்சிருக்கான். 7 வயசுலேருந்து அடிச்சிட்டு இருக்கான். ஸோ அந்த மாதிரி யங் ஏஜ்லேருந்தே நீங்கள் நிறைய ட்ரிங்க்ஸு இல்லை ரொம்ப ஒபிசிட்டி வச்சுன்னா அப்போ வந்து ஃபேட்டி லிவர் வர வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா யங் ஏஜோட கொஞ்சம் இந்த மிடில் ஏஜ், ஒரு 15 வருஷம் டயபெட்டிஸு, 10 இயர்ஸ், 15 இயர்ஸ் ட்ரிங்கிங் பண்ணுறாங்க, அந்த மாதிரி ஆளுங்களுக்கு தான் வரும்.
இப்போ ஜங்க் ஃபுட் எதுவும் இஷ்யூஸ் ஆகுமா? அப்படி
சார், ஜங்க் ஃபுட் சாப்பிட்றதுனா கண்டிப்பாக எல்லாமே கெடுக்கும் சார். ஏன்னா அதில் வந்து உங்களுக்கு fat high, carbohydrate high, and so இது ரெண்டுமே ஜாஸ்தியாக இருந்தனால அது வந்து சுகருக்கு ப்ரோன் பண்ணும், ஒபிசிட்டிக்கு ப்ரோன் பண்ணும், அண்ட் ஆல் these டிசீசஸ்க்கு ப்ரோன் பண்ணும்.
இதுக்கான சிம்டம்ஸ் எப்படி சார்? லிவர்
ஃபேட்டி லிவருக்கு யூஸ்வலாக சிம்டம்ஸ் இருக்காது சார். அது யூஸ்வலாக ஹெல்த் செக்கப் பண்ணச்ச வரும். சிரோசிஸ்னு வரச்ச வாந்தி, ரத்த வாந்தியோட வரலாம், கால் வீக்கம், வயிற்று வீக்கம், நினைவில்லாத வரலாம். அதெல்லாம் வச்சு சிரோசிஸ் டயக்னோஸ் பண்ணலாம்.
54 பேர் பண்ணிருக்கீங்களா சார்? அவங்க 54 நபர்ஸ் நல்லா நல்லா இருக்கிறாங்களா?
ஒரு பேஷண்ட் மாத்திரம் அது அக்யூட் ரிஜெக்ஷன் ஆகிடுச்சு. அந்த லிவர் ஒத்துக்கல, உடம்பு சண்டை போட்டுடுத்து, உடம்போட டிஃபென்ஸ் போய் அது கொண்டு கொடுத்து. So the patients it did take.
சரி சார், இப்போ நீங்க பொதுவா சொல்லக்கூடிய இது என்ன சார்?
ஃபேட்டி லிவர் அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கோ, இப்போ இருக்கக்கூடிய அதிகமாக வருதுன்னு சொல்றீங்க, ஃபேட்டி லிவர்ஸ் சமீப காலம் அதிகமாக இருக்குது, அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு
அதுக்கு ஒரு மருத்துவரா நம்ம என்ன சொல்ல வரோம்?
மேடம் வேணா, நான் மேடம் வேணா சொல்ல சொல்கிறேன், நீங்கள் ஒரு வாட்டி சொல்லுங்கள்.
மேடம்.
ஒரு மருத்துவராக உங்களுடைய ஆலோசனை.
மருத்துவரா நீங்க உங்களுடைய ஆலோசனை என்ன?
முக்கியமாக வந்து நம்ம என்ன சாப்பிட்றோம் அது ரொம்ப கான்சென்ட்ரேட் பண்ணி அதுக்கு ஒரு முக்கியம் கொடுத்துட்டு பண்ணணும். அப்படின்னா சேச்சுரேட்டட் ஃபேட்ஸ் கம்மியாக இருக்கணும், டெய்லி ப்ரோட்டீன் இன்டேக் நல்லா இருக்கணும், ஹை கார்போஹைட்ரேட் டயட் அவாய்ட் பண்ணணும், டெய்லி எக்ஸசைஸ் பண்ணணும். முக்கியமாக 20 to 40 minutes any form of training, strength training, endurance training, at least 4 to 5 days week பண்ணிக்கிறது நல்லது. வேறு ஏதாவது அசோசியேட்டட் இல்னஸஸ் இருக்குது, டயபெட்டிஸ் இருக்குது, கொலஸ்ட்ரால் இருக்குன்னா அதெல்லாம் நல்லா கண்ட்ரோலில் வச்சுக்கிறது நல்லது. அண்ட் 40 இயர்ஸுக்கு மேலே இருக்காங்கன்னா ரெகுலராக ஒரு ஹெல்த் செக்அப் பண்ணிங்கன்னா ஒரு ஐடியா கிடைக்கும், லிவர் எப்படி இருக்குது, இதை ஃபர்தர் ப்ரோக்ரெஷன் எப்படி ப்ரிவென்ட் பண்ணலாம். ஸோ முக்கியமாக அந்த மாதிரி ஸ்மால் திங்ஸ் பண்ணாலே நம்ம ப்ரிவென்ட் பண்ணுறதுக்கு பார்க்கலாம்.
தமிழகத்தில் நிகழ்வுகளை உடன் உடன் செய்திகள் அறிய R News Tamil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், லைக் மற்றும் கமெண்ட் ஷேர் செய்யவும்.